பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலை நாளும் பொது நாளை நம் வானிலை நாளும் பொது ஓர்வலம் பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலே நாளும் பொது நாளை நம் வானிலை நாளும் பொது கண்மணி கண்மணி என் உயிர் கண் என்றும் உூச்சிலே வாழும் எஞ்சீவனை என்றும் உன்மூச்சிலே வாழும் எஞ்சீவனை கண்மணி கண்மணி ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும் கண்ணை நான் காணும் ஆகாயம் நீயாகனும் என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம் நாளும் உன் ப ഇൻ സൂര്യോദയം അൻപ നീ ഇല്ലയേ അലിങ്ങനില്ലയേ നെഞ്ചിൽ ഉന്നാലയം നീ എൻ ഉയരോവിയം സ്വമേവാ സെൽവമേവാ ജീവനേ നീ വവാ பூங்குயில் ராகமே புது மலர் வாசமே நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம் நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம் இன்று என் பாதை உன்னாலே பூ பூத்தது பூவை உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது உந்தன் பெய் கூட சங்கீதமாக பொழுது நமக்காக நமக்காக விடுகின்றது ஓடும் கங்கை நதி இல்லை என்றாகலாம் வானம் நூறாகலாம் யாம் பொய்யாகலாம் உன்னை தினம் என்னிடம் நம் காதலே என்று வாழும் பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலே நாளும் பொது ஊர்வலம் நாளை நம் வானிலே நாளும் பொது ஊர்வலம் கண்மணி கண்மணி என் உயிர் கண்மணி என்றும் மூச்சிலே வாழும் என் ஜீவனை என்றும் மூச்சிலே வாழும் என் ஜீவனை கண்மணி கண்மணி